கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைய காலத்தில் வாழ்கிற ஒரு சில வாலிப பிள்ளைகளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், ஊரை சுற்ற வேண்டும், நண்பர்களோடு டைம் பாஸ் பண்ண வேண்டும், தனக்கு பிடித்த காதலியோடு காதலனோடு என்ஜாய் பண்ண வேண்டும். இன்னும் சட்டம் படிக்கிற ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கூட அது தவறு என்று சொல்லி தெரியாமல் தங்கள் மனம் போன போக்கில வாழ்ந்து பிறகு அந்த வாழ்க்கை கசந்த பிறகு அவர்களை கொலை செய்கிற காரியங்களும் சம்பவங்களும் நாம் நியூஸ்ல பார்க்கிறோம். அன்பானவர்களே, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தவறு செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒன்று தெரிவதில்லை, அவர்களை உருவாக்கின ஆண்டவர் மேலே இருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் என்பது போல மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் என்கிறதான வார்த்தைகள் அவளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இப்படிப்பட்ட பாவங்களை செய்து கஞ்சாவுக்கும் போதைக்கும் அடிமையாகி தாங்கள் பூர்ண வயதிலே மரிப்பதற்கு முன்பதாக இளம் வயதிலேயே மரித்து போகிற பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிற வாழ்க்கையை அனுபவிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, புலம்பல் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, தன் இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஆம், சிறு பிள்ளைகள், கல்லூரியில படிக்கிறவர்கள், ஸ்கூல்ல படிக்கிறவர்கள் பாவமான காரியங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தவறான சிந்தனைகள், சினிமாவை பார்த்து காதல் பண்ணுவது போன்ற காரியங்களை வெறுத்து தங்களுக்கு வயது இருக்கிறது, அதற்கு பிறகு செய்வோமானால் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று உணர்ந்து அவர்கள் கீழ்ப்படிந்து பயபக்தியா இருப்பார்களானால் அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. வேதம் சொல்கிறது, சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வேத வசனத்தை காத்து கொள்வதனாலே என்று. ஆகவே பெற்றோருக்கு தெரியாமல் செய்கிற பாவங்களை கர்த்தர் கவனிக்கிறார் என்பதை உணர்ந்து பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். அது மாத்திரமல்ல, யோசேப்பை போல தனக்கு பாவம் செய்ய வாய்ப்பு வந்தபோதும் கூட கர்த்தர் அதை கவனிக்கிறார் என்று சொல்லி அதை உதறிவிட்டு தன்னை பரிசுத்தவனாக காத்து கொண்டது நிமித்தமாய் கர்த்தர் அவரை உயர்ந்த ஒரு பதவியை கர்த்தர் கொடுத்து தேசத்துக்கு ஆசீர்வாதமாக மாற்றினதை பார்க்கிறோம். ஆம், நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழும்போது தேவனை தரிசிக்க முடியும், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். பரிசுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி இந்த வாலிப பிள்ளைகளுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலத்துல வாழ்கிற சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை படிக்கிற விஷயத்துல படிப்பை தவிர மற்ற கெட்ட காரியங்கள், சினிமாவுக்கும் செல்போனுக்கும் தவறான பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையா இருக்கிற மக்களை ரட்சியும், மனம் திரும்ப செய்யும், அவளை பாதுகாத்துக் கொள்ளும். கெட்ட நண்பர்களுக்கும் கெட்ட கிரியைகளுக்கும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அவளை விலக்கி ரட்சியும். பெற்றோர்கள் பார்க்கிறார்கள் என்று அல்ல, தேவன் பார்க்கிறார் என்று உயர்ந்து உணர்ந்து பயந்து கர்த்தருக்கு உண்மை உத்தமமாய் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.